TNPSC exam படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாலிட்டி டாபிக் எப்படி அப்ரோச் பண்ணேன்னு சொல்லி நிறைய பேத்துக்கு நிறைய டவுட் இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்மளுக்கு பாலிட்டி டாபிக் எடுத்துக்கிட்டிங்கன்னா குரூப் 2 குரூப் 4 எல்லாத்துலேயும் 15 மார்க் இருக்குங்க. அந்த 15 மார்க்கை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணலான்னா ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. அந்த ஸ்கூல் புக்குமே நான் 6 to 10th வரைக்கும் கம்ப்ளீட் பண்ணால் போதுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தளவு பத்தாதுங்க. 6 to 12th வரைக்கும் அப்டேட் பண்ணணும். ப்ளஸ் நீங்கள் என்ன பண்ணால் அவுட் சோர்ஸாக அப்டேட் பண்ணணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கில் நான் படிக்கிறதுக்கு எனக்கு வேர் டு ஸ்டடி மெட்டீரியல் தேவைப்படுமேங்க. அது எங்கே நான் போய் அப்ரோச் பண்ணேன்னா அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ஒவ்வொரு டாப்பிக்குமே தெளிவாக கொடுத்துருப்போம். இப்போ வந்து குடியுரிமை சிட்டிசன் எடுத்துட்டிங்கன்னா அது எங்கெங்கே ஸ்கூல் 6 to 12th வரை கம்ப்ளீட் ஆகுமோ அது எல்லாமே A to Z information எல்லாமே கீழே கொடுத்துருப்பேன். அதை நீங்கள் படித்து ஒவ்வொரு டாப்பிக்காக கவர் பண்ணி முடிச்சிருங்க, ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நான் எல்லா டாபிக் கவர் பண்ணேன். சப்போஸ் பாக்ஸ் கொஷின் மிஸ் பண்ணிட்டுனா என்ன பண்ணுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த பாக்ஸ் கொஷின் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தனியாக கொடுத்துறேன், நீங்கள் அதை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். ப்ளஸ் நாங்கள் இந்த ரெண்டு மட்டும் கம்ப்ளீட் பண்ணால் போதுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா என்னை பொறுத்தளவு பத்தாதுங்க. நெக்ஸ்ட் அவுட் சோர்ஸ் தேவைங்க. அந்த out source Tamil medium English medium ரெண்டு பேர்த்துக்கு நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் தேவைப்படுச்சுன்னா கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிங்க. தமிழ் மீடியம் இருந்தால் தமிழ் மீடியம் டவுன்லோட் பண்ணிக்கிங்க, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தால் இங்கிலீஷ் மீடியம் டவுன்லோட் பண்ணிக்கிங்க. இப்போதைக்கு இதை மட்டும் வச்சு நீங்கள் ஒவ்வொரு டாப்பிக்கும் கவர் பண்ணி முடிங்க. ப்ளஸ் நான் இதை மட்டும் கம்ப்ளீட் பண்ணால் போதுமா, இந்த 15 மார்க் நான் ஸ்கோர் அச்சீவ் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்டிங்கன்னா ப்ளஸ் கரண்ட் அஃபேர்ஸ் அப்டேட் பண்ணிக்கணும். அது எக்ஸாமுக்கு முன்னால் ஒரு 2 மந்த்துக்கு முன்னால் நம்ம கவர் பண்ணால் கூட கவர் பண்ணிடலாங்க. அதை நினச்சி கவலைப்படாமல் இப்போ நம்ம ஒவ்வொரு டாப்பிக்குமே ஸ்டாண்டர்டாக ஸ்ட்ராங் ஆகணுங்க. அதனால் இப்படி ஒவ்வொரு டாப்பிக்கும் அப்ரோச் பண்ணும்போது ஈஸியாக அந்த டாப்பிக்கை முடிச்சிடலாங்க. நீங்கள் இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுன்னா ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா 6 to 12th வரைக்கும் A to Z இன்ஃபர்மேஷனும் நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம டாபிக் வைஸாக கம்ப்ளீட் பண்ணுறதை என்னை பொறுத்தளவு பெஸ்ட்டுங்க. ப்ளஸ் நாங்கள் இது கரெக்டானு சொல்லி ப்ரீவியஸ் கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு சொல்லி உங்களுக்கு ஐடியாஸ் தேவைப்படுச்சுன்னா நான் ப்ரீவியஸ் கொஷின் வீடியோ அப்லோட் பண்ண லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி அதை எப்படி கொஷின் அப்ரோச் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இதே போல் ஒவ்வொரு டாப்பிக்கு எப்படி அப்ரோச் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன மெட்டீரியல் தேவையோ எல்லாமே இதே போல் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்தா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் அப்கமிங்கில் இதே போல் ஒவ்வொரு டாபிக் வைஸாக டீச் பண்ணி அது உங்களுக்கு எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்லி ஐடியாஸ் கொடுத்து டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ லிங்கே கொடுக்குறேங்க. உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்டு கமெண்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு உங்கள் இந்த வீடியோ மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். என் அப்கமிங் வீடியோவில் ஒவ்வொரு டாபிக் வைஸாக நான் இப்படி கண்டென்ட்டை ப்ரொவைட் பண்ண போகிறேன். மறக்காமல் லைக் அண்டு கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? Thank you guys, thank you for love and சப்போர்ட்டுங்க.